கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இதோ, கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார். அவர் தமது புயத்தினால் அரசாளுவார். இதோ, அவர் அளிக்கும் பலன் அவரோடே கூட வருகிறது. அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருடைய முகத்துக்கு முன்பாக செல்லுகிறது. நாம் இப்போது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தின் நாற்பதாவது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். யாரை ஆற்றி தேற்ற வேண்டும்? கர்த்தரின் ஜனத்தை. எதனுடன் பட்சமாய் பேச வேண்டும்? எருசலேமுடன். எருசலேமின் எது முடிந்தது என்று சொல்ல வேண்டும்? போர். எருசலேமின் எது நிவிர்த்தியாயிற்று என்று சொல்ல வேண்டும்? அக்கிரமம். கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது எது? எருசலேம். எருசலேம் எது நிமித்தம் கர்த்தரின் கையில் இரட்டிப்பாய் அடைந்து தீர்ந்தது? தன் சகல பாவங்களின் நிமித்தம். யாருக்கு வழியை ஆயத்தப்படுத்த வேண்டும்? கர்த்தருக்கு. எங்கு நம்முடைய தேவனுக்கு பாதையை செவ்வை பண்ண வேண்டும்? அவாந்தர வெளியில். அவாந்தர வெளியில் யாருக்கு பாதையை செவ்வை பண்ண வேண்டும்? நம்முடைய தேவனுக்கு. எவைகளெல்லாம் உயர்த்தப்படும்? பள்ளமெல்லாம். சகல மலையும் குன்றும் என்ன ஆகும்?
தாழ்த்தப்படும். எப்படிப்பட்டது செவ்வையாகும்? கோணலானது. எப்படிப்பட்டவை சமமாக்கப்படும்? கரடு முரடானவை. எது வெளியரங்கமாகும்? கர்த்தரின் மகிமை. கர்த்தரின் மகிமையை ஏகமாய் காண்பவை எவை? மாம்சமான யாவும். மாம்சமான யாவும் எதை ஏகமாய் காணும்? கர்த்தரின் மகிமை. மாம்சமான யாவும் கர்த்தரின் மகிமையை ஏகமாய் காணும் என்பதை உரைத்தது எது? கர்த்தரின் வாக்கு. கர்த்தரின் வாக்கு அதை உரைத்தது என்று கூப்பிடுகிற சத்தம் உண்டான இடம் எது? வனாந்தரம். பின்னும் கூப்பிட்டுச் சொல் என்று என்ன உண்டாயிற்று? ஒரு சத்தம். மாம்சமெல்லாம் எதை போல இருக்கிறது? புல்லை போல. சோதனை கேள்வி ஒன்று. எருசலேம் அதன் எல்லா பாவங்களுக்காகவும் கர்த்தருடைய கையிலிருந்து என்ன அடைந்து தீர்ந்தது? இரட்டிப்பாய், நித்திய சாபம், அதிகமாய், குறைவாய். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மாம்சத்தின் மேன்மையெல்லாம் எதை போல இருக்கிறது? வெளியின் பூவை போல. எது புல்லின் மேல் ஊதும்போது அது உலர்ந்து போகும்? கர்த்தரின் ஆவி. கர்த்தரின் ஆவி ஊதும்போது உலர்வது எது?
புல். கர்த்தரின் ஆவி ஊதும் போது உதிர்வது எது? பூ. புல் என்று கூறப்பட்டுள்ளவர்கள் யார்? ஜனம். என்றென்றைக்கும் நிற்பது எது? நமது தேவனுடைய வசனம். உயர்ந்த பர்வதத்தில் ஏற வேண்டியவள் யார்? சீயோன் என்னும் சுவிசேஷகி. உரத்த சத்தமிட்டு கூப்பிட வேண்டியவள் யார்? எருசலேம் என்னும் சுவிசேஷகி. எருசலேம் என்னும் சுவிசேஷகி எப்படி சத்தமிட வேண்டும்? பயப்படாமல். எருசலேம் என்னும் சுவிசேஷகி யூதா பட்டணங்களை நோக்கி கூற வேண்டியது என்ன? இதோ உங்கள் தேவன். பராக்கிரமசாலியாக வருபவர் யார்? கர்த்தராகிய ஆண்டவர். கர்த்தராகிய ஆண்டவர் எதினால் அரசாளுவார்? தமது புயத்தினால். கர்த்தராகிய ஆண்டவரோடே கூட வருவது எது? அவர் அளிக்கும் பலன். கர்த்தராகிய ஆண்டவருடைய முகத்துக்கு முன்பாக செல்லுவது எது? அவர் கொடுக்கும் பிரதிபலன். கர்த்தர் யாரை போல தமது மந்தையை மேய்ப்பார்? மேய்ப்பனைப் போல. கர்த்தர் எவைகளை தமது புயத்தினால் சேர்ப்பார்? ஆட்டுக்குட்டிகளை. கர்த்தர் ஆட்டுக்குட்டிகளை எங்கே சுமக்கிறார்?
தமது மடியிலே. கர்த்தர் எவைகளை மெதுவாய் நடத்துவார்? கரவலாடுகளை. கர்த்தர் எவைகளை தமது கைப்பிடியால் அளக்கிறார்? தண்ணீர்களை. கர்த்தர் வானங்களை எப்படி பிரமாணிப்பார்? ஜான் அளவாய். சோதனை கேள்வி இரண்டு. என்ன வெளியரங்கமாகும்? மாம்சமான யாவும் அதை ஏகமாய்க் காண்பார்கள். பாவத்தின் சம்பளம், நியாய தீர்ப்பு, கர்த்தரின் மகிமை, கர்த்தரின் வருகை. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் பூமியின் மண்ணை எதில் அடக்கினார்? மரக்காலில். கர்த்தர் பர்வதங்களை எதினால் நிறுத்தார்? துலாக்கோலால். கர்த்தர் மலைகளை எதனால் நிறுத்தார்? தராசால். எதை அளவிட்டு கர்த்தருக்கு ஆலோசனைக்காரனாயிருந்து அவருக்கு போதித்தவன் யார்? கர்த்தருடைய ஆவியை. தமக்கு எதை உணர்த்த கர்த்தர் யாரிடமும் ஆலோசனை பண்ணவில்லை? அறிவை உணர்த்த. தம்மை எதிலே உபதேசிக்க கர்த்தர் யாரிடமும் ஆலோசனை பண்ணவில்லை? நியாய வழியிலே. தமக்கு எதை கற்றுக் கொடுக்க கர்த்தர் யாரிடமும் ஆலோசனை பண்ணவில்லை? ஞானத்தை. தமக்கு எதை அறிவிக்க கர்த்தர் யாரிடமும் ஆலோசனை பண்ணவில்லை? விவேகத்தின் வழியை. ஜாதிகள் எதில் தொங்கும் துளி போல எண்ணப்படுகிறார்கள்?
ஏற்ற சாலில். ஜாதிகள் எதில் படியும் தூசி போல எண்ணப்படுகிறார்கள்? தராசில். கர்த்தர் தீவுகளை எதை போல் தூக்குகிறார்? ஒரு அணுவை போல். எரிக்கும் விறகுக்கு போதாதது எது? லீபனோன். தகன பலிக்கும் போதாதது எது? லீபனோனின் மிருக ஜீவன்கள். யார் கர்த்தருக்கு முன்பாக ஒன்றுமில்லை? சகல ஜாதிகளும். கர்த்தருக்கு முன்பாக சகல ஜாதிகளும் எப்படி எண்ணப்படுகிறார்கள்? சூனியத்தில் சூனியமாகவும் மாயையாகவும். கர்த்தருக்கு முன்பாக மாயையாக எண்ணப்படுகிறவர்கள் யார்? சகல ஜாதிகள். தேவனை யாருக்காவது அல்லது எந்த சாயலுக்காவது ஒப்பிட முடியுமா? ஒப்பிட முடியாது. ஒரு சுரூபத்தை வார்க்கிறவன் யார்? கண்ணான். சுரூபத்தை பொன் தகட்டால் மூடுகிறவன் யார்? தட்டான். தட்டான் பொன் தகட்டால் ஒரு சுரூபத்தை மூடி அதற்கு எவைகளை பொருத்த வைக்கிறான்? வெள்ளிச் சங்கிலிகளை. சோதனை கேள்வி மூன்று. கர்த்தர் ஆட்டுக்குட்டிகளை சேர்த்து என்ன செய்வார்? பலிபீடத்திற்கு அழைத்து செல்லுவார், பலியிடுவார், ஆட்டு மயிர் கத்தரிப்பார், தமது மடியிலே சுமப்பார். இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். சுரூபத்திற்கு வெள்ளிச் சங்கிலிகளை பொருந்த வைக்கிறவன் யார்?
தட்டான். சுரூபத்திற்கு கொடுக்க வகை இல்லாதவன் எதை தெரிந்து கொள்ளுகிறான்? உளுத்து போகாத மரத்தை. உளுத்து போகாத மரத்தை தெரிந்து கொள்ளுகிறவன் அசையாத ஒரு சுரூபத்தை செய்ய யாரை தேடுகிறான்? நிபுணனான ஒரு தச்சனை. எது முதல் உங்களுக்கு தெரிவிக்கப்படவில்லையா என்று கர்த்தர் கேட்கிறார். ஆதி முதல். எது முதல் உணராதிருக்கிறீர்களா என்று கர்த்தர் கேட்கிறார். பூமி அஸ்திபாரப்பட்டது முதல். கர்த்தர் எதின்மேல் வீற்றிருக்கிறவர்? பூமி உருண்டையின் மேல். பூமி உருண்டையின் மேல் வீற்றிருக்கிறவர் யார்? கர்த்தர். பூமியின் குடிகள் எவைகளைப் போல இருக்கிறார்கள்? வெட்டுக்கிளிகளைப் போல. கர்த்தர் வானங்களை எப்படி பரப்புகிறார்? மெல்லிய திரையாக. கர்த்தர் வானங்களை எதற்கான கூடாரமாக விரிக்கிறார்? குடியிருக்கிறதற்கான கூடாரமாக. கர்த்தர் எவர்களை மாயையாக்குகிறார்? பிரபுக்களை. கர்த்தர் எவர்களை அவாந்தரமாக்குகிறார்? பூமியின் நியாயாதிபதிகளை. எவர்கள் திரும்ப நாட்டப்படுவதுமில்லை, விதைக்கப்படுவதுமில்லை? பிரபுக்கள், பூமியின் நியாயாதிபதிகள். பிரபுக்கள் பூமியின் நியாயாதிபதிகளுடைய எது திரும்ப பூமியிலே வேர் விடுவதில்லை?
அடிமரம். பிரபுக்கள் பூமியின் நியாயாதிபதிகள் எப்போது பட்டு போவார்கள்? கர்த்தர் ஊதும்போது. பெருங்காற்று பிரபுக்கள் பூமியின் நியாயாதிபதிகளை எப்படி அடித்து கொண்டு போம்? ஒரு துரும்பை போல். என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? எனக்கு யாரை நிகராக்குவீர்கள் என்று சொல்லுகிறவர் யார்? பரிசுத்தர். எவைகளை ஏறெடுத்து பாருங்கள் என்று பரிசுத்தர் சொல்லுகிறார்? உங்கள் கண்களை. கர்த்தர் எவைகளை இலக்க திட்டமாய் புறப்பட பண்ணுகிறார்? கண்கள் ஏறெடுத்து பார்ப்பவைகளின் சேனையை. இலக்க திட்டமாய் புறப்படும் சேனையை கர்த்தர் எப்படி அழைக்கிறார்? பேர் பேராக. சோதனை கேள்வி நான்கு. கர்த்தரை பொறுத்தவரை ஜாதிகள் என்ன? ஒரு அணு, எரிக்கும் விறகு, ஏற்ற சாலில் தொங்கும் துளி, படியும் தூசி. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் பேர் பேராக அழைக்கிறவைகளில் ஒன்றும் எதனால் குறையாமல் இருக்கிறது? கர்த்தருடைய மகாபலத்தினாலும் மகா வல்லமையினாலும். என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்று சொன்னவர்கள் யார்? யாக்கோபு, இஸ்ரவேல். யாக்கோபும் இஸ்ரவேலும் எது தன் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்று சொன்னது? தன் நியாயம். பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்தவர் யார்? கர்த்தராகிய அநாதி தேவன். கர்த்தராகிய அநாதி தேவன் எப்படி இருக்கிறவர்?
சோர்ந்து போகாமலும் இளைப்படையாமலும். கர்த்தராகிய அநாதி தேவனுடைய எது ஆராய்ந்து முடியாதது? புத்தி. கர்த்தர் யாருக்கு பலன் கொடுக்கிறவர்? சோர்ந்து போகிறவனுக்கு. கர்த்தர் சத்துவமில்லாதவனுக்கு எதை பெருக பண்ணுகிறார்? சத்துவத்தை. இளைப்படைந்து சோர்ந்து போகிறவர்கள் யார்? இளைஞர். இடறி விழுபவர்கள் யார்? வாலிபர். புது பெலன் அடைகிறவர்கள் யார்? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் எவைகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்? கழுகுகளைப் போல. ஓடினாலும் இளைப்படையாதவர்கள் யார்? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். நடந்தாலும் சோர்ந்து போகாதவர்கள் யார்? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள். சோதனை கேள்வி ஐந்து. பூமியின் குடிகள் எப்படிப்பட்டவர்கள்? ஒரு அணு, வெட்டுக்கிளிகள், பேன்கள், முசுக்கட்டை பூச்சி. இந்த கேள்விக்கான சரியான பதிலை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமானதாக அமைவதாக. நீங்கள் முதலாவது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் நாற்பதாவது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பின்பு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவும் வேதாகமத்தை எடுத்து வாசியுங்கள்.
கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். ஆமேன்.